ஏன் இந்த மாவட்டம் எடுத்துக்கங்க, இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் குமார் பத்தி சொன்னாரு, இங்க முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம், இந்த மாவட்டத்தில் எவ்வளவு வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கொடுத்தார்கள், அதுல ஒன்று கூட நிறைவேற்றல. ஒரே ஒரு வாக்குறுதி இந்த மாவட்டத்தில் கொடுத்து நிறைவேற்றல. இந்த மாவட்டத்தில் மா விவசாயிகள் 1 லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். 1 லட்சம் ஏக்கர். கடந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் 22,000 ரூபாய் இல்ல 28,000 ரூபாய் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் 2,500 ரூபாய், 3,000, அதிகபட்சம் 4,000 ரூபாய். அந்த மாம்பழத்தை பறிக்க கூட இல்லை, விட்டுட்டாங்க. ஆனா அதை பறிச்சு எடுத்துட்டு போய் அது கூலி கூட ஆகல. இந்த மாங்கூழ் செய்யறவங்க எல்லாம் ஒரு மாஃபியா. சொன்னாங்க 500 கோடி இல்ல 2000 கோடி இவங்க கும்பல் சம்பாரிச்சிருக்கிறது. இதுக்கு உடந்த யாருன்னா திமுக உடந்த. இதே போன்றுதான் கர்நாடகாவில் ஆந்திராவில் என்ன பண்ணிருக்கிறாங்க அந்த கவர்மெண்ட்ல, இதே நிலை தான் அங்கேயும். ஆனா அந்த கவர்மெண்ட்ல அவங்க அரசு ஊக்கத்தொகை 4,000 ரூபாய் ஒரு டன்னு மாம்பழத்துக்கு கொடுத்தாங்க. அது கவர்மெண்ட்டியா? அது ஆட்சி.